வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சக்ஸஸ் ஸ்கில்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு interesting skill, act as if. அதாவது ஒரு திறனில் பலவீனமாக இருக்கிறவர் வந்து அந்த திறன் தனக்கு இருப்பதாக தோற்றத்தை உருவாக்குவது. இது வந்து ஒரு வெற்றி உத்தி. இது பற்றி நல்ல உதாரணத்தோடு பார்க்க இருக்கிறோம். தொடர்பாக நம்முடன் உரையாட வந்திருப்பது அஃப்ரா. வணக்கம் அஃப்ரா. பல்வேறு வாழ்வியல் திறன்கள் நமக்கு அவசியமாக இருக்குது. சில விஷயத்தில் வீக்காக இருக்கிறோன்னா நம்ம வந்து அதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்னு காட்டிக்கிறதே ஒரு அருமையான சக்ஸஸ் ஸ்கில். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு அனுபவங்கள் வந்திருக்கா?
லைக் எனக்கு சின்ன வயசுலேருந்து வந்து ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும். எது இருந்தாலும் வந்து பேச்சு போட்டிலாம் நான் வந்து சேரவே மாட்டேன். ஐயோ ஸ்டேஜில் தப்பாக பேசிடுவோமோ அந்த ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கும் மனசில். நைன்த் ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு மேம் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இதுமாதிரி டீச்சர்ஸ் டே வருது, நீ தான் ஸ்பீச் கொடுக்க போகிற, 2 மினிட்ஸ் ஸ்பீச்னு. Like I thought that how I could be done, நான் எப்படி பண்ண போகிறேன் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, ஸ்டேஜ் ஃபியர் யாருமே முன்னாடி இல்லை, நீ நார்மலாக பேசுகிற மாதிரி நார்மலாக பேசு, ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய். அதுக்கு நான் வந்து 2-3 டேஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நார்மலாக மிரர் முன்னாடி வந்து நல்லா பேசி ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் போய் வந்து ஸ்டேஜ் அத்தனை 200-300 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி நான் வந்து பேசி ஆகணும் டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு. நின்று பேசுகிறேன், லைக் நான் திக்கிடுவேனோ மனசில், அது வந்து சப்போஸ் நான் மிஸ்டேக் பண்ணால் கூட அதில் வந்து யாருமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நான் வந்து ஓவர் கம் பண்ணிடணும் அந்த மிஸ்டேக்கை. அப்புறம் நான் ஓவர் கம் பண்ணி பேசணும், லைக் அந்த பதட்டமாக இருந்தது. அவன் யோசிச்சேன், நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம நார்மலாக பேசிட்டு வரலாம் யோசிச்சு லைக் திங்க் பண்ணிவிட்டு and then I was done well.
Very good, very good. ரொம்ப அழகாக சொன்னீங்க. இது ஒரு அற்புதமான உத்தி. அதை எப்படி நீங்கள் ஸ்டேஜ் ஃபியரை எதிர்கொள்றதுக்கு பயன்படுத்துறீங்க?
அந்த ஹைட் பண்ணிட்டேன் நான், அந்த ஸ்டேஜ் பேர் தெரியக்கூடாதுன்னு சிரிச்சுக்கிட்டே லைக் ஸ்மைல்.
அதான் அந்த ஹைட் பண்ணுறது it's a success principle. இதை வந்து பயன்படுத்திய ஒரு பிரபலத்தை பற்றி ஒரு சின்ன லைஃப் ஸ்டோரி இருக்குது, நான் சொல்கிறேன். சன் டிவியோட ஓனர் ப்ரொமோட்டர் யார்? கலாநிதி மாறன். கலாநிதி மாறனுடைய சக்ஸஸ் ஸ்டோரி. ஆனால் அவர் கலாநிதி மாறன் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பெரிய பொலிட்டிக்கல் ஃபேமிலியில் பிறந்தவர் தான். பட் இங்கே லயோலாவில் படிச்சுட்டு யூஎஸில் போய் எம்பிஏ படிக்கிறார். எம்பிஏ படிக்கும்போதே என்னெல்லாம் இந்தியாவில் போய் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக தொழில் பண்ணலான்னு சொல்லி பல அங்கேயே நிறைய விசாரிக்கிறாரு. பல ஐடியாஸோடு இங்கே வராரு. வந்து இங்கே he tried several things. இங்கே அவங்க அப்பா வந்து குங்குமம் மேகசின் நடத்திட்டு இருந்தாப்படி அதில் மார்க்கெட்டிங் சைடில் ஒர்க் பண்ணுறாரு அவரும் அவருடைய நண்பர்களும். பட்டு பெரிய பிரேக் கிடைக்கல. என்ன பூமாலைன்னு ஒரு கேசட் தொழில் ஆரம்பிக்கிறாங்க. வீடியோ கேசட்ஸ் பண்ணி சேல் பண்ணுறது. அது என்னென்னா, இவங்க பண்ணி வெளியில் போய் கொஞ்ச நேரத்தில் அதை பைரேட் பண்ணிடுறாங்க. அதை காப்பி அடித்து நிறைய பேர் கொண்டு வந்ததுனால அந்த தொழில் பிக்கப் ஆகலை. கால் எக்ஸிம்னு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி கூட ஒன்று ஆரம்பித்து பார்த்தாரு, அதுவும் பிக்கப் ஆகலை. அப்போ என்னடா பண்ணலான்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது 1990ஸோடைய எண்டில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. அதுவரை டிவினாலே தூர்தர்ஷன் தான், பொதிகை தான். என்ன பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலையில் ஒலியும் ஒளியும் போடுவாங்க. மற்ற நேரம்லாம் பஜனைகள் ஓடிட்டுருக்கும். அந்த ஒலியும் ஒளியும்னா கிராமத்தோடு இருந்து எல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. அதில் ஒரு மாற்றம் வருது. முதல் முதல்ல சேட்டலைட் டிவிஸ் இந்தியாவில் வருது. 2 சேனல்ஸ் முக்கியமாக மும்பையிலேருந்து வருது. ஒன்று ஜி டிவி, இன்னொன்று ஏடிஎன் டிவி. இப்போது இவர் இங்கேருந்து பார்க்குறாரு, இது நல்ல டெக்னாலஜி, ஃப்யூச்சர் இதுதான், இறங்கிட வேண்டியதான்னு முடிவு பண்ணார். பட் இவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால் மும்பையில் போய் தெரிஞ்சுக்கலான்னு போகிறாங்க. இவரும் இவருடைய நண்பர்களும் போகிறாங்க. முதல்ல ஜி டிவி அணுகுறாங்க. ஜி டிவி ஆஃபீஸ் போயிட்டு இவர் வந்து தன்னுடைய கார்டை கொடுத்து அனுப்புகிறாரு. கலாநிதி மாறன் மார்க்கெட்டிங் மேனேஜர், குங்குமம் மேகசின் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறாரு. அந்த கார்டுக்கு அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணல. இது என்ன ஒரு சாதாரண பத்திரிகைக்காரர், இவரை பார்த்து என்ன போகிறதுனால ஜிடிவியில் அவங்க மதித்து கொடுத்து பேசலை, உள்ளே அனுமதிக்கலை, பெரிய ஆட்களை மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. சோகத்தோடு திரும்பி வராங்க சென்னைக்கு. ஏன்னா ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் மற்றவங்களாம் என்ன முடிவு எடுப்பாங்க, இந்த பிஸ்னஸே வேணாண்டா, நம்ம வேறு வேலைக்கு பார்க்கலான்னு நினைக்கலாம். பட் அவங்க என்ன, கலாநிதி மாறன் என்ன நினைக்கிறாருன்னா, we fail, I fail, but it is not my personal failure, it is failure of my approach. நான் வந்து இந்த அப்ரோச்சை மாற்றினா ஜெயிக்கலான்னு சொல்லி இந்த வாட்டி தான் என்ன பண்ணுறாரு, இந்த அப்ரோச் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இருக்கிறதா நடிக்கிறது, இந்த அப்ரோச்சோடு அகைன் போகிறாங்க. மும்பை போயிட்டு இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்க, ஜிடிவி ஏற்கனவே உள்ளே விட மாட்டாங்க, அதனால் ஜிடிவியை பார்க்க வேணாம், போட்டியாக ஏடிஎன் டிவி அப்ரோச் பண்ணலாம். பட் பழைய மெத்தடில் போகக்கூடாது, ஒரு சாதாரண ஆளாக போகக்கூடாது, ஒரு பெரிய ஆள் மாதிரி தோற்றம் கொடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மும்பையில் ஒரு காஸ்ட்லி ஹோட்டல், ஒபராய் ஹோட்டல், அங்கே வந்து ஒரு சூட் புக் பண்ணிக்கிறாங்க. அங்கேருந்து கால் பண்ணுறாங்க ஏடிஎனுக்கு ஆஃபீஸுக்கு, இந்த மாதிரி மும்பையிலேருந்து ஒரு சென்னையிலேருந்து ஒரு பிஸ்னஸ் குரூப் வந்திருக்கிறோம், உங்கள் டாப் பர்சன்ஸோட ஒரு பிஸ்னஸ் டாக் வேணும் அப்படின்னோடனே ஒபராய் ஹோட்டல்லேருந்து கால் வருதுன்னொடனே அவன் விழுந்து அடித்து ஓடி வராங்க. வந்தவங்களோட பேசி அவங்களுடைய விபியோட ஒரு அப்பாயின்மெண்ட்டு, விபியோடையும் பேசி கன்ஃபார்ம் ஆகி சன் டிவியின் தமிழ் மாலை ஏடிஎன் பிளாட்ஃபார்மில் தினந்தோறும் 3 மணி நேரம் நிகழ்ச்சியாக தொடங்கி அப்படி ஒரு ஹம்பிள் பிகினிங். அப்போ கூட என்ன பண்ணிடுறாங்க, திடீர்னு ஒரு நாள் ஏடிஎன் டீம்லேருந்து நாங்கள் வரோம், உங்கள் ஆஃபீஸை பார்க்க வரோன்றாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, ஆஃபீஸுங்கிற பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு 10க்கு 20 ரூமில் போட்டு பேருக்கு பண்ணிகிட்ருக்குறோம், அதனால் அவன் வந்து அசிங்கமாகிடும்னு சொல்லி என்ன ஒரு ஸ்டார் ஹோட்டல் தங்க வச்சு பேசி அனுப்பிச்சிட்றாங்க. என்ன தோரணை கொடுக்குறாரு, ஏதோ ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு தோரணை. அந்த கட்டத்தில் அவங்க பெரிய கார்பரேட் ஆகலை, ஒரு சின்ன பிகினிங் தான். பட் இருப்பது போல் நடிப்பது என்ற ஒரு உத்தியை கையாண்டு, ஏன்னா உண்மையிலே அதை சாதிச்சிட்டாரு. இன்றைக்கி அவனோட பெரிய டிவியாக அச்சீவ் பண்ணிட்டார். ஸோ மாணவர்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே மேடை பேச்சு விஷயத்தில் சொன்ன மாதிரி குறைகள் இருக்கும்போது குறையை பற்றி கவலைப்படாமல் நிறையாக எண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னொரு ஒரு கேர்ள், ஒரு அச்சீவர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப பின்தங்கிய குடும்பத்திலேருந்து பிறந்தவங்க, ஒரு டெய்லருடைய பொண்ணு, பணக்கார வீட்டு பெண்கள்லாம் சாதிக்காத அந்த பொண்ணு சாதிச்சது, டபுள் PhD அந்த லெவலில் போச்சுது. அப்போது கேட்கும்போது என்னுடைய அப்பா தான் மோட்டிவேட்டர், டெய்லராக இருந்தார் இல்லையா, அவர் வந்து மேடை பேச்சுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுவாராம். நீ வந்து மேடையில் பேசும்போது எதிராக இருக்கிறவங்கெல்லாம் முட்டாள்னு நினச்சிக்கோ, சாக்கு மூட்டைன்னு நினச்சிக்கோ, தைரியமாக பேசு. ஸோ இந்த மாதிரி ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த ஆக்டிவ்ஸ் ஆசிஃபோடைய ஒரு பிரின்சிபிள். ஸோ ஒரு தகுதி குறைவாக இருக்கும்போது அதை மாற்றி தகுதியானவராக காட்டிக்கொள்வதே தகுதியை வளர்த்து கொள்வதற்கான ஒரு தொடக்கம். எனவே இந்த ACT AS IF தகுதி குறைவாக இருந்தால் கூட தகுதி மிகுந்தவராக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு உத்தியை பயன்படுத்தி நீங்களும் மாணவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.